வணக்கம். இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தியாசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிரிசாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனவரி மாத எரிபொருள் விலையில் மாற்றமா? வெளியான தகவல். இன்றைய வானிலை தொடர்பான முன்னறிவிப்பு. லொறியுடன் மோதிய முச்சக்கர வண்டி, இருவர் உயிரிழப்பு. பண்டிகை காலத்தில் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை முறியடிக்க புதிய செயற்பாட்டு அறை. இணையவழி விற்பனை மோசடிகள் அதிகரிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
ஜனவரி மாதத்திற்கான எரிபொருள் விலை திருத்தம் குறித்து இதுவரை எவ்வித தீர்மானமும் மேற்கொள்ளப்படவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை கனியவள கூட்டுத்தாபனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் மயூர நெந்திக்க குமாரகே தெரிவித்துள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அத்துடன் தேசிய எரிபொருள் தேவையை நிறைவு செய்யும் வகையில் முறையான திட்டமிடல் மற்றும் இறக்குமதிகளூடாக எரிபொருள் இருப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. நாட்டின் களஞ்சிய வசதிக்கு ஏற்ப 20 முதல் 30 நாட்களுக்கு தேவையான இருப்பு பராமரிக்கப்படுவதாக அந்த திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் சமீபத்திய அதிதீவிர வானிலை காரணமாக எரிபொருள் இருப்புக்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை எனவும் அவர் உறுதிப்படுத்தினார். மேலும் ஜனவரி மாதத்திற்கான எரிபொருள் விலை திருத்தம் குறித்து இதுவரை எவ்வித தீர்மானமும் மேற்கொள்ளப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். கிடைக்கப்பெறும் தரவுகளின் அடிப்படையில் விலை திருத்தங்கள் தொடர்ச்சியான செயல்முறையாக முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தளை, நுவரெலியா மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிரதானமாக சீரான வானிலை நிலவக்கூடும் என வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடமேல் மாகாணத்திலும் அம்பாறை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலயத்திற்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். மேல் சபரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. எதிர்வரும் 28.12.2025 அன்று வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கே புதிய காற்றுச் சுழற்சி ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளதாக யாழ் பல்கலையின் புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக மீண்டும் எதிர்வரும் 28.12.2025 முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்க தொடங்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
லொரியுடன் முச்சக்கர வண்டி மோதியதில் இருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து சம்பவம் கல்கமுவ குருத்தன்குளம் பகுதியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மதியம் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. அனுராதபுரத்திலிருந்து பாதனியை நோக்கிச் சென்ற முச்சக்கர வண்டி எதிர் திசையில் வந்த லொரியுடன் மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டியின் ஓட்டுநர் மற்றும் அதன் பின்னால் இருந்த 3 பயணிகள் மற்றும் லொரி சாரதிக்கு பின்னால் இருந்த 5 பயணிகள் காயமடைந்த நிலையில் கல்கமுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். முச்சக்கர வண்டியின் சாரதி மற்றும் அதில் பின்னால் இருந்த பெண்ணொருவர் இதன்போது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். காயமடைந்த ஏனையவர்கள் மேலதிக சிகிச்சைகளுக்காக அனுராதபுரம் வைத்தியசாலையில் மாற்றப்பட்டுள்ளனர். சம்பவத்தில் உயிரிழந்துள்ளவர்கள் 58 மற்றும் 29 வயதுடைய தாய் மற்றும் மகன் என தெரிய வந்துள்ளது. சடலங்கள் கல்கமுவ வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் கல்கமுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போதைய பண்டிகை காலத்தில் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இராணுவ தலைமையகத்தில் விசேட செயற்பாட்டு அறையை செயல்படுத்த பாதுகாப்பு செயலாளர் உத்தரவிட்டுள்ளார். தற்போதைய பண்டிகை காலம் முடியும் வரை செயற்பாட்டு அறை செயல்படவும், அத்துடன் முப்படைகள் மற்றும் போலீசாரின் நெருக்கமான ஒத்துழைப்பை எளிதாக்குவதற்கான ஒருங்கிணைப்பு மையமாகவும் இது செயற்படும் எனவும் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த மேம்படுத்தப்பட்ட ஒருங்கிணைப்பு பொறிமுறையானது ஏற்படக்கூடிய எந்தவொரு பாதுகாப்பு அல்லது அவசரகால சூழ்நிலைகளுக்கும் விரைவான மற்றும் பயனுள்ள பதிலை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. உரிய நேரத்தில் உடனுக்குடன் தகவல் பகிர்வதை வலுப்படுத்தவும், சரியான நேரத்தில் முடிவெடுப்பதை செயல்படுத்தவும், அனைத்து பாதுகாப்பு தரப்பினரிடையே செயல்பாட்டு தயார் நிலையை மேம்படுத்தவும் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த பொறிமுறையின் மூலம் பண்டிகை காலம் மக்களின் பாதுகாப்பு, பொது மற்றும் தனியார் சொத்துக்களை பாதுகாக்கவும் அதிகாரிகள் தயார் நிலையில் இருப்பார்கள். பொதுமக்களுக்கு பாதுகாப்பான சூழலை பராமரிப்பதற்கான அதன் உறுதிப்பாட்டை பாதுகாப்பு அமைச்சு மீண்டும் வலியுறுத்துகிறது. குடிமக்கள் பண்டிகை காலத்தை அமைதியாகவும் தொந்தரவுகள் இல்லாமல் கொண்டாடவும் இந்த நடவடிக்கை உதவும் எனவும் அந்த அமைச்சு மேலும் குறிப்பிட்டுள்ளது. இணையதளமூடாக பொருட்களை விற்பனை செய்வதாக கூறி பண மோசடி செய்வது தொடர்பான சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக இலங்கை கணினி அவசர பதிலளிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இணையதளமூடாக பொருட்களை கொள்வனவு செய்வதாயின் சம்பந்தப்பட்ட நிறுவனம் தொடர்பில் சரியான தகவல்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என அதன் பிரதான தகவல் பாதுகாப்பு அதிகாரி நிரோஸ் ஆனந்த தெரிவித்தார். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிதியுதவி வழங்குவதாக கூறி இடம்பெறும் மோசடிகள் தொடர்பாகவும் கடந்த சில நாட்களாக முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக நிரோஸ் ஆனந்த் மேலும் குறிப்பிட்டார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.